இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இட்லியும் அதுக்கு வந்து நல்லா தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு மதுரை தண்ணி சட்னியும் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது காஞ்ச மிளகாலாம் போட்டு செய்ய போகிறோம். எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். இட்லி வந்து நல்லா பந்து பந்தாக வர்றதுக்கு மொதல் வந்து ஃபஸ்ட்டு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இந்த மாவோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பொன்னி புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னா இட்லி அரிசின்னு நம்ம கடையிலெல்லாம் விற்கும் இல்லையா, அந்த டம்ளரில், அதான் அந்த அரிசியை வந்து ஏழு டம்ளர் எடுத்துக்கோங்க. எதில் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ ஏழு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு கூமாச்சியாக தட்டி கிடையாது, நல்லா குவிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வெந்தயத்தையும் உளுந்தையும் நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து ஆட்டும் போது மாவு நல்லா பறந்து நல்லா புசு புசுன்னு வரும். அந்த மாதிரி வரும்போது தண்ணியில் எடுத்து கொஞ்சம் போட்டு பாருங்கள். தண்ணியில் வந்து அந்த உளுந்த மாவு வந்து நல்லா முதக்கும். அப்படி இருந்தாலே நல்லா இருக்குன்னு அர்த்தம். எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசியை வந்து கொஞ்சம் இட்லிக்கு அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. இட்லிக்கு தோசைக்கு ரெண்டுக்குமே செய்கிற மாதிரி இருந்தால் நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க, சூப்பராக வரும். இன்றைக்கி பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன் நான். ஓகே பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதை வச்சிடலாம். வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை வச்சிடலாம். இப்போ இந்த தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் போடலான்றதை பார்ப்போம். சாதாரணமாக தேங்காய் சட்னி அப்படின்னாலே எல்லாருமே ஒரே மாதிரி தான் அரைப்பாங்க. ஆனால் இந்த மதுரை தண்ணி சட்னிக்கு இது ஒரு ஸ்பெஷல். இதை வந்து என்னென்ன பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தாளிக்கிற கரண்டியை எடுத்து வச்சுக்கலாம். இட்லியை தூக்கி இந்த சைட் போட்டுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதிலே போட்டுடலாம். இது வந்து பச்சையாகவும் போட்டு அரைக்கலாம். பச்சையாக போட்டால் ஒரு சில பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதே இதை வந்து ஒரு கண்ணாடி பதமாக நம்ம வதக்கிட்டு அரைக்கும் போது என்ன ஆகும், இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இது ரொம்பவும் வந்து கலர் மாறிடக்கூடாது, இது அப்படியே இருக்கட்டும். இதில் என்னென்னலாம் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் போட்டுடலாம். மூணு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுருவோம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். பாருங்கள், இதில் கொத்தமல்லியும் இருக்குது. இதையும் வந்து என்ன பண்ணலாம், இதை தண்டு பகுதியை போட்டுக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி லேசாக வதக்கணும், ரொம்ப நேரம் வதக்கிடாதீங்க. அப்போ வந்து ஒரு இனிப்பு சுவை வந்துடும். கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு போடும்போது இதோட பச்சை வாசம் மட்டும்தான் போயிருக்கணும், அது அந்த வெங்காயத்தோட மணம் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே வந்து என்ன பண்ணலாம், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை அதையும் சேர்த்துருவோம். இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வேணும்னா அரைக்கும் போது பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சட்னி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் தண்ணி ஊற்றலாமா அப்படின்னா கொஞ்சோண்டு வாயில் ஊற்றி பாருங்கள். இன்னுமே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றுனதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மதுரை தண்ணி சட்னி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ இட்லி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இட்லி, பூ மாதிரி இட்லி பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா வந்திருக்கு. நல்லா சுட்ட சுட்ட இருக்குது.
இட்லி எடுத்து இப்படி பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்க இட்லியில் நல்லா இந்த மாதிரி சட்னி நல்லா ஊற வச்சு இப்படி சாப்பிட்டோன்னு வைங்களேன், சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன் ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்டு சொல்கிறேன், எனக்கே வாய் ஊறுது. அதாவது என்னென்னா, இதே மாதிரி நீங்கள் சட்னியை நான் சொன்ன மெத்தடில் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி போட்டு செஞ்சு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக சட்னியும் வந்து திக்காக இருக்குது, எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றி அரைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வரும் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் மதுரை தேங்காய் தண்ணி சட்னியை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி போட்டு செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இது இட்லிக்கு மட்டும்தானா அப்படின்னா தோசைக்கும் பஞ்சு மாதிரி ஊற்றி வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு தோசை ஊற்றிட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.